ஆதிக்க சக்திகளிடம் அடங்க மறுப்பவர் அடக்குமுறைகளுக்கு எதிராக அத்து ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக திமிரி எழுபவர் சிறுத்தைகளை யாரும் தொட்டால் திருப்பி அடிப்பவர் சிறுத்தைகளை யாரும் தொட்டால் திருப்பி அடிப்பவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமா அவர்களை உங்களின் பலத்த கடவுளின் மூலமாக களமாட அழைக்கிறேன் சிறப்பு வாய்ந்த புதிய வரலாற்றை படைத்திருக்கிற மாபெரும் மகத்தான வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் லட்சக்கணக்கிலே குவித்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே இந்த மாநாட்டின் நோக்கத்தை விளக்கி உரையாற்றி அமர்ந்திருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களே என் உயிரின் உயிரான விடுதலை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாநாட்டை வெற்றி பெற வைத்த உங்கள் அனைவருக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் கண்ணீர் துணிகளால் எனது நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறேன் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுவோம் என்று எனக்கு தெரியவில்லை உங்களுக்கு நான் எப்படி கைவாறு செய்வேன் என்று புரியவில்லை அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே உங்கள் அனைவருக்கும் நன்றி ஏறத்தாழ ஏழு மணி நேரமாக காத்திருக்கிறீர்கள் நடுவீசியை தொட்டுவிட்டது திருச்சி வரையில் நம்முடைய வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன தோழர்கள் பல்லாயிர அங்கே தேங்கி தொர் வரையில் நம்முடைய வண்டிகள் வாகனங்கள் தேங்கி நிற்கின்றன ஏராளமான தோழர்கள் மாநாட்டு திடலுக்கே வர முடியவில்லை அறுவை தோழர்களே மாநாடு வெற்றி பெற்று விட்டது மாநாடு வெற்றி பெற்று விட்டது மாநாடு மாபெரும் வெற்றி மகத்தான வெற்றி அருமை தோழர்களே இந்த மாநாடு பிஜேபிக்கு எதிரான மாநாடு ஆர் எஸ் எஸ் எதிரான மாநாடு எதிரான மாநாடு சனாதன சக்திகளுக்கு எதிரான மாநாடு பிஜேபி ஆட்சி அதிகார பீடத்தில் இருந்து விலக்கி அடிக்கிற மாநாடு உங்கள் உழைப்பில் உங்கள் செலவில் நீங்கள் இந்த திரண்டு வந்திருக்கிறீர்கள் ஒரு தம்பி பைசா தான் உங்களுக்கு கொடுக்கவில்லை ஆனால் இந்த மாநாட்டு செலவை நீங்கள் என்ன எப்படி சமாளிப்பீர்கள் என்று நீங்கள் என்னை தேடி வந்து மாநாட்டுக்கு நிதி இருக்கிறீர்கள் அதற்காகவும் நான் அன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே மோடியை ஆச்சரியாறு பீடத்தில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும் இனி ஒருபோதும் தாமதிக்க முடியாது மோடிக்கை பார்க்க முடியாது இது வெறும் தேர்தல் அரசியல் கணக்கல்ல இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் ஜனநாயகத்திற்கு பேர் ஆபத்து சூழ்ந்துள்ளது ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து அதனால்தான் இந்த மாநாட்டின் முகப்பு வரவேற்பு அளவில் மூன்று வாசல்கள் இருக்கின்றன ஒரு வாசல் சுதந்திர வாசல் லிபர்டி கேட் இன்னொரு வாயில் சமத்துவ வாயில் ஈக்வாலிட்டி கேட் இன்னொரு வாயில் சகோதரத்துவ வாயில் இந்த வாயில்களுக்கு நான் வள்ளுவர் வாயில் வல்லலார் வாயில் என்று கூட பெயர் வைக்கலாம் கௌதம புத்தர் வாயில் என்று கூட பெயர் வைக்கலாம் அப்படி வைக்கவில்லை மாநாட்டின் யாரும் இல்லை அரசமைப்பு சட்டம் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டம் தான் இந்த மாநாட்டுக்கான விழாநாயகன் யார் என்று கேட்டால் கான்ஸ்டிடியூஷன் தான் மேலே பாருங்கள் உச்ச புரட்சியாளர் அம்பேத்கர் இடது பக்கத்தில் காரல் மார்ஸ் வலது பக்கத்தில் தந்தை பெரியார் அம்பேத்கருக்கு கீழே பிரியாங்குளா கான்ஸ்டிடியூஷன் அரசு அரசமைப்பு சட்டத்தில் முகாப்புரை அரசமைப்பு சட்டத்தில் முகாப்புரை கான்ஸ்டியூஷன் தான் அந்த பிரியாமல் தான் முகப்புரை தான் இந்த மாநாட்டின் கருப்பொருள் அதனால் தான் மேலே கான்ஸ்டிடியூஷன் பிரியாமல் வாசலில் நுழைந்ததும் புரட்சியாளர் அம்பேத்கர் அமர்ந்திருக்கிறார் பக்கத்திலே கான்ஸ்டிடியூஷன் பிரியாமல் வாயில் சென்னையில் இருந்து சுடர் ஜோதி அந்த சுடர் சமத்துவ சுடர் தஞ்சை கீழ்வன்மணியில் இருந்து சுடர் அந்த சுடர் சகோதரத்துவ சுடர் மேலவளவு உரியேசன் நினைவிடத்தில் இருந்து சுடர் அது சுதந்திர சுடர் அதிலும் ஈக்வாலிட்டி லிபர்டி என்கிற டார்ச் கடைசியாக மேடையிலே தலைவர்கள் அனைவரும் சுடர் ஏந்திரார்கள் என்னை சுடர் ஜனநாயக சுடர் ஜனநாயக சுடர் இந்திய வரலாற்றிலேயே ஜனநாயக சுடரை ஏந்துகிற மாநாடு இந்திய அரசியல் வரலாற்றிலேயே விடுதலை சிறுத்தைகளின் மாநாடுதான் இருபது தலைவர்கள் துறந்து கைகோர்த்து நிற்காமல் ஜனநாயக சுடரை ஏந்து நின்றோம் ஏன் நாடு சனாதன இரு சூழ்ந்து கிடக்கிறது மோடி அமித்ஷா கும்பல் அவர்கள் கும்பல் கும்பல் ஏமாற்றுகிற கும்பல் மோசடி கும்பல் மக்களை ஏய்க்கிற கும்பல் எத்தர்கள் அவர்கள் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை ஏற்றி பிழைக்கிற மோசடி கும்பலின் கைகளில் இந்த நாடு கொண்டது கடந்த பத்தாண்டுகளிலே அவர்கள் என்ன சாதித்திருக்கிறார்கள் ராமசாமி தந்தை பெயர் ராமசாமி எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு அந்த ராமர் தந்தை பெரியார் எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு அந்த ராமர் கல்சிராம் கல்சிராம் அவரும் ராமர் தா எங்களுக்கு ராமர் உண்டு அம்பேத்கரின் அண்ணன் பலராமன் அந்த ராமர் எங்களுக்கு உண்டு எங்கள் சமூகத்தில் ஏற்கனவே ராமர் அறிமுகமாக்கி இருக்கிறார் ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று கருதாது நாங்கள் ராமர் பக்தியை எதிர்க்கவில்லை ராமர் அரசியலை எதிர்க்கிறோம் ராமரை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் சனாதன கும்பலில் சதி சூத்திர இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள் தீர்மானத்தை படித்தோமேறு நீதிபதிகள் உயர் நீதிமன்றம் உள்ளிட்ட நீதிமன்றங்களில் ஓபிசியில வெறும் அறுபத்தி ஏழு பேர் எவ்வளவு பேர் எஸ்சியில பதினேழு பேர் எவ்வளவு பேர் எஸ்டியில வெறும் எட்டு பேர் இந்தியா முழுவதும் எண்பது விளக்காடு ஃபார்வேர்ட் கம்யூனிட்டீஸ் யார் ஃபார்வேர்ட் கம்யூனிட்டினா முன்னேறிய சாதி யாரு பிராமணர்கள் தான் பார்ப்பனர்கள் தான் ஆர்எஸ்எஸ் என்றான் அது பார்ப்பனர் சங்கம் என்று பொருள் அது பிஎஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அன்ல பிராமணர் சேவச்சங் பி எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அல்ல ராமராஜ்யம் என்றால் பார்ப்பன ராஜ்யம் என்றுதான் பொருள் ஏனென்றால் ராமன் ஒரு காலத்தில் பிறந்தாராம் ஆட்சி செய்தாராம் அது புராண கதையில் வருகிறது புராணம் வேறு வரலாறு வேறு ஆனால் வரலாற்றை திரிக்கிறார்கள் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்று சொன்னாரே மோசடி பேர் வழி மோடி மோடி ரெண்டு பேருக்கு வேலை தருவதாக எவ்வளவு நாடகம் தொட்டு அம்பேத்கர் காலை தொட்டு கும்பிடுகிறார் ராமர் கோயிலுக்கு போய் சாஸ்தாஸ்கமாக அப்படியே தரையில் படுத்து எழுந்திருக்காமல் வடிவேல் மாதிரி கிடக்கிறார் உலக மகா நடிப்பு உலக மகா நடிகர் மோடி மக்களை ஏக்கிறார் அவரால் இந்த தேர்தல் அரசியலில் இதை சாதித்தேன் அதை சாதித்தேன் இந்த பத்தாண்டுகளில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினோம் சொல்ல முடியுமா அயல் நாட்டு வங்கியிலே தேங்கி கிடைக்கிற கருப்பு பணத்தை கொண்டு வந்து உங்கள் ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னாரு உங்களுக்கு வந்ததா உங்கள் அனைவருக்கும் வாக்கு வங்கி இருக்கிறதா இல்லை வங்கி கணக்கு இருக்கிறதா இல்லையா பணம் வந்ததா அப்படி என்றால் மோடி மோசடி பேரவையா இல்லையா பதினைந்து லட்சம் பணம் தரவில்லை அந்த கருப்பு பணத்தை பற்றியே பேசவில்லை அவருடைய சேவை மோடி அம்பானி மோடி அமித்ஷா ஆகியோரின் சேவை அதானிக்கும் அம்பானிக்கும் எடுபடி வேலை செய்வதுதான் அதானிக்கும் அம்பானிக்கும் சேவை செய்வதுதான் அதுதான் மோடியின் அமித்ஷாவின் பத்தாண்டு கால சாதனை பல லட்சம் கோடி ரூபாயை ஏமாற்றிவிட்ட தொழிலதிபர்கள் எல்லாம் வடையுறியிருக்காரர்கள் எல்லோரும் மோடி சமூகத்தை சார்ந்த பனியா கும்பலை சார்ந்த தொழிலதிபர்கள் விஜயமல்லையா உட்பட பல லட்சம் கோடி தள்ளுபடி செய்கிறார்கள் நீ நானும் கடன் வாங்கினால் தள்ளுபடி செய்கிறார்களா படிப்பு கல்விக்கு கடன் தருகிறார்களா ஏதேனும் ஒரு பெட்டி கடை வைத்துக் கொள்ள கடன் கேட்கிறோமே வங்கிகளில் கடன் தருகிறார்களா ஆனால் லட்சக்கணக்களை கடன் தந்து அவர்களால் செலுத்த முடியவில்லை என்று தள்ளுபடி செய்துவிட்டு அதையெல்லாம் ஈடு செய்வதற்கு அப்பாவி மக்களின் மீது வரி போடுகிறார்கள் வரி விதிக்கிறார்கள் பொதுத்துறைகளை எல்லாம் தனியாரிக்க தாரைவார்க்கிறார்கள் கனிம வளங்களை சுரண்டுகிறார்கள் இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள் கூடங்களின் அணுலை போக்குவரத்து கடலோர துறைமுகங்கள் எல்லாம் தாரைவார்க்கிறார்கள் அதானி ஏர்போர்ட் அதானி சி போர்ட் அதானி தெர்மல் பவர் பிளான்ட் அதானி கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா துறைகளிலும் அதானி தான் அம்பானி தான் யாருக்கு ஆட்சி செய்கிறார் மோடி அப்பாதி இந்துக்களுக்கா இந்துக்கள் நாலு வகை இந்துக்கள் இருக்கிறார்கள் பிராமண இந்து வேறு சத்ரிய இந்து வேறு வைசிய இந்து வேறு சூத்திர இந்து வேறு இங்கே இருக்கிற நாம் எல்லாம் இந்துக்களே அல்ல புத்தரின் வழிவந்த வம்சம் இந்துக்கள் நான்கு வகையான இந்துக்களை இந்துக்களின் சூத்திர இந்துக்கள் என்கிற ஓபிசி மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதோடு மட்டுமில்லாமல் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கிறார்கள் அதற்காகத்தான் ராமர் பெயரை சொல்லுகிறார்கள் ஜெய் ஸ்ரீராம் முழங்குகிறார்கள் ராமர் கோவிலை கட்டி முடிப்பதற்கு முன்னே திறக்கிறார்கள் இவை திசை திருப்புகிற சதி திட்டம் யாரை ஏக்க சூத்திர இந்துக்களை ஏக்க நீ கல்வியை கேட்காது கடனுதவி கேட்காது மனைப்பட்டா கேட்காது வீடு கேட்காது வேலை வாய்ப்பு கேட்காது பொருளாதார தண்ணீரை பற்றி பேசாதே ஜெய் ஸ்ரீராம் சொல்லு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்பாவி உழைக்கும் இந்து மக்கள் குறிப்பாக சூத்திர இந்துக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவதற்கான மாநாடுதான் சிறுத்தைகளின் மாநாடு தொடர்ந்து முப்பத்தி மூன்று தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கிறோம் இந்த தீர்மானங்களில் ஒட்டுமொத்தமாக இந்திய பிரச்சனைகள் அனைத்தும் உள்ளடக்கமாக இருக்கின்றன இந்த தேசிய அளவில் பார்வை கொண்ட ஒரு பேர் இயக்கம் இந்த இயக்கம் விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்கான ஒரு பேர் இயக்கம் இந்த இயக்கம் ஒற்றுமை சிறுபான்மையினர் மைனாரிட்டிஸ் இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைப்பதற்கான இவர்களின் ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கான ஒரு பேர் இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டிலே திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக எல்லா கிராமங்களிலும் கிளைகளை கொண்டிருக்கிற ஒரு மகத்தான பேர் இயக்கம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருந்தும் ஐந்து லட்சத்திற்கு மேலான சிறுத்தைகள் இன்றைக்கு காவிரி நதிக்கரையிலே குழுமி இருக்கிறார்கள் ஐந்து லட்சத்திற்கு மேலான சிறுத்தைகள் கூடியிருக்கும் எல்லோரும் தலைவர்கள் ஜனநாயக சுடரை ஏந்துங்கள் என்று சொன்ன போது நீங்களும் உங்கள் கைகளில் இருக்கிற செல்போனில் டார்ச் அடியுங்கள் என்று கேட்டுக்கொண்டோம் கொண்டோம் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது லட்சக்கணக்கான தோழர்கள் செல்போன்களோடு இங்கே அந்த டார்ச் அடித்த போது சனாதன இருளை விரட்டி அடிக்கிற ஆற்றல் சிறுத்தைகளுக்கு உண்டு என்பதை அது நிரூபித்தது